Welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சேர்த்தெழுதுக part-2 தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து இலக்கணத்தில் எல்லா கொஸ்டினுமே முக்கியம். அதில் எப்படி நம்ம ஸ்கோர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கணும். நம்ம பிரித்து எழுதுக 3 பார்ட்டாக ஃபஸ்ட்டு வீடியோ போட்டிருக்கிறோம். இது வந்து சேர்த்து எழுதுக part-1 போட்டாச்சு, இது part-2. வாங்க, சேர்த்து எழுதுகளை ரொம்ப முக்கியம். இக்கு ப்ளஸ் ஆ கா, இந்த வாய்ப்பாடு தான் ரொம்ப முக்கியம். இக்கு ப்ளஸ் ஆ கா அப்படின்னு. இப்போ பொங்கல் ப்ளஸ் அன்று, இதை எப்படி சேர்த்து எழுதலாம்னா பொங்கல் அன்று அப்படின்னு சேர்த்து எழுதலாம். இந்த வாய்ப்பாடு இதில் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு பாருங்கள். இல் ப்ளஸ் ஆ அப்படின்னா லா அப்படின்னு உருவாகும் அந்த வாய்ப்பாட்டில். அப்போ பொங்கல் அன்று அப்படின்னு வந்துடும். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் உள்ள 50 கொஸ்டின் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு 50 கொஸ்டின் போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து 51வது கொஸ்டினில் வந்து பார்க்கலாம். பழமை ப்ளஸ் மொழி அப்படின்னா பழமொழி அப்படின்னு ஆன்சர் ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் வந்து நன்மை ப்ளஸ் வழி நல்வழி, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பெருமை ப்ளஸ் கடல் பெருங்கடல், ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சூறை ப்ளஸ் காற்று சூறை காற்று அப்படின்னு ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு 55வது கொஸ்டின், கண் ப்ளஸ் இமைக்கும் அப்படின்னா கண் இமைக்கும். இன் ப்ளஸ் இ நீன்னு வரும். இது சின்ன வயசு வாய்ப்பாடில் படிச்சிருப்போம். நெக்ஸ்ட் வந்து 10 ப்ளஸ் 2 அப்படின்னா 12 அப்படின்னு ஆன்சர் ஆப்ஷன் ஏ. சமையல் ப்ளஸ் அறை சமையல் அறை, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இதயம் ப்ளஸ் துடிப்பு அப்படின்னா இதய துடிப்பு, ஆப்ஷன் ஏ கரெக்டு. அது ப்ளஸ் இன்றேல் அப்படின்னா அது வின்றேல் அப்படின்னா ஆப்ஷன் சி கரெக்டு. தன் ப்ளஸ் காப்பு அப்படின்னா தற்காப்பு, ஆப்ஷன் டி கரெக்டு. சிலம்பு ப்ளஸ் ஆட்டம் அப்படின்னா சிலம்பாட்டம், ஆப்ஷன் பி கரெக்டு. நெக்ஸ்ட்டு வீரம் ப்ளஸ் கலை அப்படின்னா வீரக்கலை, ஆப்ஷன் பி கரெக்டு. தோட்டம் ப்ளஸ் கலை தோட்டக்கலை, ஆப்ஷன் பி கரெக்டு. வழிபாடு ப்ளஸ் கூட்டம் அப்படின்னா வழிபாட்டு கூட்டம். வீடு ப்ளஸ் தோட்டம் அப்படின்னா வீட்டு தோட்டம், இத்து உருவாகும். நெக்ஸ்ட்டு கால் ப்ளஸ் சிலம்புனா கார் சிலம்பு, ஆப்ஷன் ஏ கரெக்டு. நெக்ஸ்ட்டு 67வது கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. ஆ ப்ளஸ் ஊர் அவ்வூர் அப்படின்னு ஆன்சர் பி தான் கரெக்டு. தகுதி ப்ளஸ் உடைய அப்படின்னா தகுதியுடைய அப்படின்னு ஆப்ஷன் ஏ கரெக்டு. நெக்ஸ்ட்டு 69வது கொஸ்டின், 3 ப்ளஸ் தமிழ் அப்படின்னா முத்தமிழ், ஆப்ஷன் டி கரெக்டு. நிலவு ப்ளஸ் என்றேல்னா நிலவென்றேல், ஆப்ஷன் பி கரெக்டு. நெக்ஸ்ட்டு 71வது கொஸ்டின், தமிழ் ப்ளஸ் எங்கும்னா தமிழ் எங்கும், ஆப்ஷன் பி கரெக்டு. பாட்டு ப்ளஸ் இருக்கும் அப்படின்னா பாட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் ஏ தான் கரெக்டு. 8 ப்ளஸ் திசைனா 8 திசை, ஆப்ஷன் ஏ கரெக்டு. நெக்ஸ்ட்டு 74வது கொஸ்டின், சிலம்பு ப்ளஸ் அதிகாரம் அப்படின்னா சிலப்பதிகாரம் அப்படின்னு ஆப்ஷன் பி கரெக்டு. கணினி ப்ளஸ் தமிழ் அப்படின்னா கணினி தமிழ் கரெக்டு. கொங்கு ப்ளஸ் அலர் அப்படின்னா கொங்கலர், ஆப்ஷன் பி கரெக்டு.
நெக்ஸ்ட்டு முத்து ப்ளஸ் சுடர் அப்படின்னா முத்துச்சுடர், ஆப்ஷன் டி கரெக்டு. நிலா ப்ளஸ் ஒளினா நில ஒளி அப்படின்னு ஆப்ஷன் சி கரெக்டு. தரை ப்ளஸ் இறங்கும்னா தரை இறங்கும் அப்படின்னு ஆப்ஷன் ஏ கரெக்டு. வழி ப்ளஸ் தடம்னா வழித்தடம், ஆப்ஷன் பி கரெக்டு. நெக்ஸ்ட்டு 82வது கொஸ்டின், ஏன் ப்ளஸ் என்று அப்படின்னா ஏன் என்று, option B correct. Next question 83வது கொஸ்டின், ஔடதம் ப்ளஸ் ஆம் அப்படின்னா ஔடதமாம் அப்படின்னு ஆப்ஷன் ஏ கரெக்டு. நீலம் ப்ளஸ் வான் அப்படின்னா நீலவான், ஆப்ஷன் சி கரெக்டு. இல்லாது ப்ளஸ் இயங்கும் அப்படின்னா இல்லாதியங்கும் அப்படின்னு ஆப்ஷன் சி கரெக்டு. மருத்துவம் ப்ளஸ் துறை அப்படின்னா மருத்துவத்துறை, ஆப்ஷன் டி கரெக்டு. செயல் ப்ளஸ் இலக்க அப்படின்னா செயல் இலக்க அப்படின்னு ஆப்ஷன் ஏ கரெக்டு. குற்றம் ப்ளஸ் இல்லாதவர்னா குற்றம் இல்லாதவர், ஆப்ஷன் ஏ கரெக்டு. சிறப்பு ப்ளஸ் உடையர் சிறப்புடையர், ஆப்ஷன் பி கரெக்டு. மானம் ப்ளஸ் இல்லாதனா மானம் இல்லாத, இம் ப்ளஸ் இ மீ அப்படின்னு வந்துடும். நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து அறிவு ப்ளஸ் உடைமை அப்படின்னா அறிவுடைமை, ஆப்ஷன் ஏ கரெக்டு. இவை ப்ளஸ் எட்டும்னா இவை எட்டும், ஆப்ஷன் பி கரெக்டு. 94வது கொஸ்டின், வாழை ப்ளஸ் இலைனா வாழை இலை, ஆப்ஷன் ஏ கரெக்டு. 95வது கொஸ்டின், கை ப்ளஸ் அமர்த்தினா கை அமர்த்தி அப்படின்னு ரைட்டு. பொங்கல் ப்ளஸ் அன்றுனா பொங்கல் அன்று, ஏ கரெக்டு. 97வது கொஸ்டின், உள்ளுவது எல்லாம், உள்ளுவது ப்ளஸ் எல்லாம்னா உள்ளுவது எல்லாம், சரிங்களா, ஆப்ஷன் பி கரெக்டு. நெக்ஸ்ட்டு 98வது கொஸ்டின், பயன் ப்ளஸ் இலா அப்படின்னா பயன் இலா, ஏ ஆன்சர் கரெக்டு. நாடு ப்ளஸ் என்றனா நாடென்ற, ஏ ஆப்ஷன் கரெக்டு. களம் ப்ளஸ் ஏரினா களம் ஏரி, ஆப்ஷன் டி கரெக்டு. இதில் part-1 நம்ம போட்டோம் 50 கொஸ்டின், இது part-2. மொத்தம் 2 வீடியோவும் நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். உங்களுக்கு எந்த டாப்பிக்கில் இருந்து வேணுமோ அந்த டாபிக் சொல்லுங்கள், வீடியோ போடுறேன்.